இளம் வயது மாரடைப்பு குறித்த விழிப்புணர்வு ஹார்ட்டத்தான் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோவையில் நடைபெற்ற இளம் வயது மாரடைப்பு குறித்த விழிப்புணர்வு ஹார்ட்டத்தான் எனும் வாக், ஜாக், ரன் போட்டியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். உலகம் முழுவதும் தற்போது உள்ள காலகட்டத்தில் இருதய பிரச்சனை என்பது அதிகமாகி வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் இருதய பிரச்சனையால் இளம் வயதிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு இறக்கின்றனர். இத்தகைய இருதயத்தை சீராக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி, சரியான உணவு முறைகள் அவசியம். புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் 30 முதல் 40 வயதில் வரும் மாரடைப்பு பாதிப்புகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஹார்ட்டத்தான் நிகழ்ச்சி கோவை ராம்நகர் பகுதியில் நடைபெற்றது. ரோட்டரி சங்கங்கள் நடத்திய ஹார்ட்டத்தானை கோவை மாநகர காவல் துணை ஆணையர் சரவணகுமார் மற்றும் ரோட்டரி கவர்னர் சுந்தர வடிவேலு ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தொடர்ந்து வாக், ஜாக், ரன் முறையில் நடைப்பயணத்துடன் கூடிய 5 கிலோமீட்டர் தூரம் மாரத்தான் ஓட்டமும் நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாரடைப்பை தடுப்போம், உடல் நலம் காப்போம், உயிர் காப்போம் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வணக்கம். நான் doctor Subburaja Thiyagarajan, consultant interventional cardiologist, SPT hospital. இன்னைக்கு இந்த உலக இருதய தினத்தை முன்னிட்டு நம்ம ரோட்டரி கிளப் டிஸ்ட்ரிக்ட் 3201 மற்றும் 18 கிளப் ரோட்டரி கிளப் இணைந்து இப்படி ஒரு மினி மேரத்தான், பல்ஸ் ஹார்ட்டத்தான் சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் ரொம்ப யங் ஏஜில் ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த யங் ஏஜுக்கு வர்றதுக்கு காரணம் லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி.